என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். மகிழ்ச்சியான இந்த காலை நேரத்துல வந்து பொங்கல் பரிசு பத்தி நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கிறேன். பொங்கல் பரிசு முடிவாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஜிஓ அறிவிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சரியான முறையா தெளிவா உங்களுக்கு கிடைக்கிற 3000 ரூபாய் பணம் கொடுப்பாங்களா, பேங்க் மூலமா கொடுப்பாங்களா, வீடு வீடா வந்து கொடுக்க போறாங்களா, இல்ல ரேஷன் கடை மூலமா கொடுக்க போறாங்களா, பரிசு பொருள் என்ன கொடுக்க போறாங்க, இப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த கார்டுகளுக்கு எல்லாம் கொடுக்க போறாங்கிற பல கேள்விகள் வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்கிட்டயே பல பல ஆயிரம் மக்கள் கேட்டிருக்காங்க. சோ இதோ வந்துட்டேனே, உங்ககிட்ட நான் சொல்றதுக்கு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்து முடிச்சிட்டு அது மட்டும் உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சொந்தங்களை யார் நீங்க அறிமுகப்படுத்தினாலும் சரி, யார் நீங்க ஓபன் பண்ணாலும் சரி, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களாலும் சரி, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பரிசு 2026ங்கிறது ஒரு மாச களை கட்டக்கூடிய ஒரு செய்தி தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா பொங்கல்னாவே தமிழர்களுக்கு வந்து ஒரு வீரம் வந்துடும். காரணம் என்னன்னாக்கா, போகி பண்டிகை, பழையதெல்லாம் கழிதல், புதிய புதுரெல்லாம் உள்ள வாங்குவாங்க. மறுநாள் வந்து வருண பகவானுக்கு மிகப்பெரிய அளவு படையலிட்டு செங்கரும்பு வச்சு பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. எல்லா மக்களுமே வந்து ஒரு அருமையான ஒரு ஃபெஸ்டிவலா இந்தியாவுல கொண்டாடக்கூடிய பண்டிகைன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல குறிப்பா பொங்கல், ஆல் இந்தியா ஃபெஸ்டிவல்ல தீபாவளி. அது மட்டும் இல்லாம இந்த பொங்கலுக்கு வந்து புத்தாடைகள், வீடுகளை சுத்தம் பண்ணி நம்ம வந்து சூப்பரா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். மறுநாள் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், மிக ஒரு மாசம் அளவுல வந்து மாட்டு பொங்கல் போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தெரியும், அவனியாபுரம் எல்லாம் வந்து களை கட்டக்கூடிய ஒரு பண்டிகைங்கிறதுனால தீபாவளி அவர் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுற ஒரு குறுகிய ஒரே நாள்ல இந்த நம்ம தமிழர் திருநாள் மட்டும்தான் ஒரு 5 நாள் வந்து ஒரு ஃபெஸ்டிவலா இருக்கும். சோ மாசா இந்த பொங்கலுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு செய்தி அறிவிக்கிறாரு. 3000 ரூபாய்க்கான அந்த பரிசு தொகையை வந்து ரேஷன் கடை மூலமா உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 28ஆம் தேதி 28/12/2025 இருந்து வீடு வீடா ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து உங்களுக்கு டோக்கன் கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 200 பேருக்கு வந்து டோக்கன் வந்து அந்த பரிசு பொருட்களை கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. செங்கரும்பு டெண்டர் வந்து கொடுத்திருக்கிறதா சொல்லி உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. மண்கலையம் இப்ப கிடைக்காது, இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து இப்ப கிடைக்காது. வேஷ்டியில வந்து கதர் வேட்டியும் ஒரு பட்டு புடவை, அதாவது கொஞ்சம் விலை குறைஞ்ச அளவுல ஒரு பட்டு புடவை டெண்டர் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப சென்னையில வந்து டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி இன்னும் 2 நாள்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நண்பர்களே, இந்த மாசான அறிவிப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு இந்த நேரத்துல ஒரு துள்ளலை கொடுக்கும், ஒரு ஃபயர் எனர்ஜி கொடுக்கும். சரி, நமக்கு ஒரு 3000 ரூபாய் பணம் வருது. அது மட்டும் இல்லைங்க, 5 வகையான பொருட்கள் சொல்லியிருக்காங்க. பச்சரிசி 1 கிலோ, ஜீனி 1 கிலோ, பாமாயில் 1 லிட்டரு, அது மட்டும் இல்லாம ஏலக்காய், கிராம்பு, பட்டை இந்த பொருட்கள் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது பொங்கலோ பொங்கலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உத்தியோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ரேஷன் கார்டுகளுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கு இந்த செய்திகள் போய்கிட்டே இருக்குதுங்க. அதே சமயத்துல எல்லாருக்குமே இந்த பொருள் கிடைக்கணும்னு நான் அன்போடு தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு முதலமைச்சரையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஜீனி கார்டுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வதந்தி பரவிட்டே இருக்குது. அவங்களுக்கு எல்லாம் வயிற்றுல புளிய கரைக்காது, நம்ம அரிசி கார்டுக்கு மாட்டிடுவோம்னு. அவங்க அரிசி கார்டுக்கு மாட்டினாங்க, அரிசிக்கு பூரா நீங்க காலத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு சீனி மட்டும் தான் ஸ்பெஷலா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ விஐபி கார்டுக்காரங்களுக்கு வாங்குவாங்க, சில பேர் வாங்காம இருப்பாங்க. ஸோ எல்லா மக்களுக்குமே பயனுள்ள வகையில இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து அத்தனை பேருக்குமே இந்த 3000 ரூபாய் பணத்தை நம்ம கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பையும் கொடுக்கணும், கரும்பு கொடுக்கணும், வேட்டி புடவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு தமிழ்நாடு மக்களை சார்பா தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிற அடிப்படையில இந்த மாசு வீடியோ கால நேரத்துல போட்டிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சா எனர்ஜிக்கா உடனே ஒரு லைக் போட்டுடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தேகத்தையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் செலிப்ரேட் பண்ணுங்க. என்கிட்ட கேளுங்க. ஹாய்னாவது ஒரு சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. டிடி சேனலை பத்தி உங்களுடைய நல்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் எது வேணாலும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில உங்களை நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye.